Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ணாமலை வந்து சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு இன்றைக்கி வந்திருந்தார். என்ன விஷயம்னு சொன்னால், திமுகவில் ஆர்எஸ் பாரதி அவர் வந்து என்ன சொன்னார்னா, கள்ளக்குறிச்சியில் 66 பேர் 65 பேருக்கு மேலே இறந்ததுக்கு காரணமே அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். அண்ணாமலை கொதிச்சு போனார். என்னடா இது, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்சிற கதையாக இந்த ஆள் இப்படிலாம் பேசிக்கிட்டு அலையிறான், இதை வந்து எப்படி விட்டோம்னா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அவரே வாதாட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதில் உண்மை இல்லை. ஏன்னா அண்ணாமலைக்கு இருக்கிற டைட் ஷெட்யூலில் அவரால் வாதாட முடியாது. அதுக்கு பதிலாக அங்கே பாரதிய ஜனதாவில் பால் கனகராஜன் இருக்கிறார். அவர் வந்து வக்கீல். அவர் வந்து அந்த வழக்கு சம்பந்தமாக பிஜேபியில் உள்ளதுக்கு அவர் தான் என்ன செய்கிறாருன்னா அட்டன் பண்ணுறாரு. அதனால் அவர் தான் வாதாட போகிறாருங்கிறது முடிவாயிருச்சு. இதில் ஆர்எஸ் பாரதியை இப்படி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா இந்த ஆள் இப்படி தான் சொல்லுவாருன்னு, நாய் கூட தான் இப்போது பட்டம் பெறுது படித்து அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு என்ன சொன்னார், நாயின்னா யார், அந்த உங்கள் உதயநிதி பட்டம் வாங்கினார் அந்த மாதிரி நாயான்னு அண்ணாமலை கேள்வி கேட்டார். அதுக்கப்புறம் என்ன சொன்னாருன்னா, அந்த தலித்துகளெல்லாம் நீதிபதி ஆனதெல்லாம் காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அண்ணாமலை என்ன முடிவு பண்ணிட்டார், இந்த ஆள் எப்படி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப ஓவராக போயிடுவார், எதுக்கு ஒரு கடிவாளம் போட்டாகணும், கடிவாளம் போட்டு இந்த ஆள் வாயை அடக்குனா மட்டும்தான் இனிமேல் வாயை திறக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் மேலே என்ன செஞ்சார், அவதூறு வழக்கு 1 கோடி ரூபாய்க்கு அவதூறு வழக்கு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி சைதாப்பேட்டையில் இன்றைக்கி போய் அவதூறு வழக்கையும் பதிஞ்சிட்டு வந்துட்டார். இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இந்த ஆர்எஸ் பாரதியும் திமுகவையும் நான் சும்மா விட மாட்டேன், என்னதான் இல்லை அவ்வளோ தூரத்துக்கு இவங்க தலை கொடுத்து போய் ஆடுறாங்க, இவங்களுடைய கொட்டத்தை அடக்கணுன்னா இதுதான் வழி, யார் தான் பூனைக்கு மணி கட்டுறதுன்னு சொல்லி எல்லோரும் பயந்துக்கிட்டே இருந்தாங்க. அதில் வந்து ஆர்எஸ் பாரதி என்ன சொன்னார், நான் எத்தனையோ தலைவர்கள் மேலே கேஸ் போட்டிருக்கிறேன், இந்த அண்ணாமலை ஒரு சின்ன பையன், இந்த ஆளுக்கு நான் ஏன் பயப்பட போகிறேன், இந்த ஆள் இப்படியெல்லாம் செய்கிறாருன்னு சொல்லிட்டு சொன்னார். நான் சின்ன பையனா என்னங்கிறத நான் உங்கள் கண்ணில் விரலை விட்டு ஆட்டுறேன், உங்களையும் ஆர்எஸ் பாரதியவும் திமுகவையும் ஒன்று இல்லாமல் நான் ஒன்று இல்லைன்னு பண்ணாமல் நான் விடமாட்டேன்னு சொல்லி சபதம் எடுத்திருக்கிறார் அண்ணாமலை.
அதனால் இப்போ வந்து அறிவாலயம் வந்து தேவையில்லாமல் இந்த ஆர்எஸ் பாரதி கண்ணா பின்னான்னு பேசுகிறத நிறுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்காக முயற்சிகள் நடக்கிறதா சொல்லிக்கிறாங்க. ஆரம்பத்திலேயே இந்த ஆள் குதிக்கும்போதே ஸ்டாலின் வந்து தட்டியிருக்கணும். ஆனால் அவர் என்ன செஞ்சார்? அண்ணாமலை இந்த ஆளாவது எதுக்குறாரு, நம்மளால தான் ஒன்றும் பண்ண முடியல, இந்த ஆள் எதுக்குறாரு, அந்த ஆள் கேஸ் போட்டு உள்ளே வச்சா வச்சுட்டு போட்டோம், அதை பற்றி நமக்கு என்ன நினச்சாரா என்னன்னு தெரியல, அதனால் மூச்சு கட்டாமல் இருந்தார். இப்போ அண்ணாமலை என்ன சொல்லிட்டார்? இந்த ஆர்எஸ் பாரதியை சிறைக்கு அனுப்பாமல் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்திருக்கிறார். சைதாப்பேட்டை கோர்ட்டில் கூட்டமான பிஜேபிக்காரங்க ஏகப்பட்ட கூட்டம். அந்த சைதாப்பேட்டை வளாகமே, கோர்ட் வளாகமே அவ்வளவு கூட்டத்தில் அப்படியே விழி பிதுங்கி போய் நின்றுது. அவ்வளோ தூரத்துக்கு கூட்டம் வந்துருச்சு. இந்த ஆளுங்க இப்போது அறிவாலயம் என்ன செய்யுது, ஆட்டம் கண்டு போய் இருக்குது. ஏற்கனவே டிஎம்கே ஃபைல்ஸ் அது இதுன்னு சொல்லி அவர் நார் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த லட்சணத்தில் இந்த ஆர்எஸ் பாரதி வேறு வாயை வச்சுட்டு சும்மா இருக்காமல் தேவையில்லாமல் வாயை விட்டுக்கிட்டு இப்போது மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். அவன் மாட்டிக்கிட்டு முழிச்சதுங்க பத்தாதுன்னு நம்மளும் வேறு என்ன செய்கிறோம், தூண்டி விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிவாலயம் வந்து அலறி போய் இருக்குதுங்கிறது தான் நிஜம். இதில் வந்து அண்ணாமலை நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. கண்டிப்பாக அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நான் ஒன்றும் சின்ன பையன் கிடையாது, என்னை சின்ன பையன் சொன்னையா, சின்ன பையன் என்ன வேலையை காட்டுறேங்கிறத பொறுத்திருந்து பாரு, உன்னை சிறைக்கு அனுப்பாமல் விட மாட்டேன், திமுகவையும் நான் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சபதம் எடுத்திருக்கிறாரு. கண்டிப்பாக அவர் நினச்சாருன்னா நடத்தி காட்டுவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.